2024ஆம் ஆண்டு அரசு பொது விடுமுறை நாட்கள் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் அரசு ஊழியர்களுக்கு இந்த விடுமுறை பொருந்தாது என அறிவிப்பு வெளியிட்டு இருப்பதாகவும், குறிப்பாக எந்தெந்த மாவட்டத்தை சேர்ந்த அரசு ஊழியர்களுக்கு இந்த விடுமுறை கிடையாது, ஏன் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்பதைப் பற்றியும் தெரிந்து கொள்வோம். தமிழகத்தில் நடப்பு ஆண்டு சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டத்தைத் தொடர்ந்து தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, நெல்லையிலும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக கனமழை கொட்டி தீர்த்தது. இடைவிடாத பெய்த கனமழையால் நீர்நிலைகள் நிரம்பி மழை நீர் வீடுகளுக்குள் புகுந்ததால் மக்கள் வெள்ளத்தில் தத்தளித்தனர். இதன் காரணமாக தூத்துக்குடி மற்றும் நெல்லை மாவட்டத்திற்கு ஒரு வாரத்திற்கும் மேலாக விடுமுறை அளிக்கப்பட்டது. தற்போது வரை மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் வரவிருக்கும் அரசு விடுமுறை நாட்கள் அரசு ஊழியர்களுக்கு பொருந்தாது என்று தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். மீட்புப் பணிகள் நடந்து கொண்டிருக்கும் வேளையில் அரசு ஊழியர்களின் பணி அவசியம் என்பதால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். தற்போது வரவுள்ள அரசு விடுமுறை தினங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அரசு ஊழியர்களுக்கு பொருந்தாது என்று மாவட்ட கலெக்டர் அறிவித்திருக்கிறார்.